சிலுக்கு சிக்கா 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 சிக்கா.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேணுகோபாலுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர் பார்க்க தான் வந்திருக்கோம். அவங்களோட டீம் எப்படி இருக்குது, எதாவது இருக்கு, கொரியோகிராஃபி எப்படி போயிட்டு இருக்கு, அவங்களோட லைஃப் கேங் எப்படி போயிட்டு இருக்குன்னா கேட்க வந்திருக்கேன். Hi master, எப்படி இருக்கீங்க?
hi bro, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே மாஸ்டர், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு சரத்தோட பார்வைகள்லாம் இருக்கு? இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு
எப்படின்னா இவங்க வந்து எப்படின்னா என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து உங்ககிட்ட கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் எப்படி லைஃப்ல எப்படி கஷ்டப்பட்டு வந்தீங்க, ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வரணும். ஸோ அதே மாதிரி நல்ல விஷயத்தை கற்றுக்கணும்னு நான் ஏம் பண்ணிருக்கேன். ஸோ இந்த என்ன விஷயம்னா, இவங்ககிட்ட நான் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னா, என்ன நோக்கி வரவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். கலைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து என்னைக்கும் அழியாது. ஸோ அது வந்து ஏன் என்கிட்ட இருந்து இவங்ககிட்ட போகும், ஓகேவா? நான் இல்லைன்னா கூட அந்த கலை வந்து நான் உங்களுக்கு பயன்படும். ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ கடவுளுக்கும் தெரியும். ஸோ அதனால் எல்லாருமே நம்புறாங்க என்ன, எங்ககிட்ட போனால் நல்லா கற்றுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் நான் முழுக்க முழுக்க நான் அதை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மாஸ்டர், இந்த இப்போ பசங்களுக்கு வந்து டான்ஸ் கொரியோகிராஃபி கற்று கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எந்த இயர்ல இருந்து காலேஜ்ல இருந்து டான்ஸ் ஷோ பண்ணிருக்கீங்க?
ம்
அது எப்படி உங்களுக்கு மைண்ட் வந்து பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்?
என்ன பசங்களுக்குன்னா, ஏன்னா நான் வந்து குழந்தை பருவத்துலேருந்து தான் எல்லாத்தையும் நான் கற்றுக்கிறேன். ஏன்னா குழந்தை பருவத்துலேருந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சூஸ் பண்ணது என்னன்னா, கிட்ஸுக்கு, சின்ன பசங்களுக்கு வந்து நானும் குழந்தை பருவத்துலேருந்து தான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாமே எனக்கு ஈஸியாக இருந்தது. நான் வளர்ந்துட்டு வர ஜென்ரேஷன்லையும் எப்படின்னா, இது ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும்னு தான் நான் சொல்கிறேன். யாருக்குமே அந்த ஷார்ட் கட்டுன்னு ஒரு நேம் வரக்கூடாது. ஏன்னா எல்லாரும் மைண்ட்ல என்னன்னா, ஷார்ட் கட்டாக போயிட்டு நம்ம ஈஸியாக வந்து நான் லைஃப்ல நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே உழைக்காம வந்து மேலே வரவும் முடியாது. ஏன்னா இப்போ நான் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. அதே என் பசங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வருவீங்க. நான் எப்படி நான் இப்போ வந்திருக்கேனோ அதே நீங்கள் எல்லாருமே வருவீங்க தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி உண்மையை பேசுங்க. உண்மையை பேசினா நிறைய விஷயம் லைஃப்ல கிடைக்கும். ஸோ அதுதான் என் பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உண்மையா இருக்க எல்லா விஷயமும் கற்றுக்குங்க. அதே மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியம் தேவை ஃபர்ஸ்ட். அந்த ஆரோக்கியம் இல்லைன்னா வாழ்க்கையில வந்து எதுவுமே பண்ண முடியாது. பணம் வந்து பணம் வந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். பட் வந்து உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும், எல்லா இடத்துக்கும் பார்க்க முடியும், எல்லா விஷயமும் பண்ண முடியும், எல்லா கலையும் கற்றுக்க முடியும்.
ஓகே, இல்லைன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு கிட்டு ஒன்று கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா
உங்க டீம் ஒர்க்கை பார்த்து பாபா மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கேன்?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நீ வந்து எனக்கு தெரிஞ்ச கலையை வந்து நாலு பேருக்கு நீ சொல்லி கொடுக்குற, ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குற, அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற பசங்க நீ சொல்லி கொடுக்குற. பட் நிறைய பேர் இருக்கிறாங்க டான்ஸ்ல, பட் அவங்களாம் பண்ண வந்து எனக்கு தெரியல வேணும். ஆனால் உங்ககிட்ட வந்து நல்ல மனசு இருக்குது. ஸோ அதனால நீ நல்ல விஷயத்த பண்ற, எல்லாருமே புரிஞ்சுட்டு நீ பண்ற விஷயம். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, என் பசங்களுக்கும் அதுதான் நான் சொல்றேன். இப்போ நான் வந்து நல்ல விஷயத்த நான் பண்ணும்போது நீங்களும் இப்படி இன்ஸ்பயர் ஆகி எனக்கு இருந்து அடுத்த தலைமுறையை வளர்த்து பார்க்கணும். நான் எப்படி வளர்த்துட்டு வரணும், ஸோ அந்த மாரி அவங்களும் இதை பண்ணணும்னு நான் பார்த்துக்கிட்டேன். லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, இந்த எல்லாருமே சரிசமமா பார்க்கணும். ஒரு எப்படின்னா பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடாது. ஏய், நான் தான் பெரியவன், நீ வந்து ஓகே நான் வந்து நினைக்கக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் கலை இருக்கு, எல்லாரையும் மதிக்கணும். அவங்கவுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்தா அவங்களோட திறமையை காமிக்கக்கூடிய வழிகள் இருக்கு. ஸோ அதனால பணத்தை வச்சு திறமையை வந்து ஜட்ஜ் பண்றாதீங்க. அதுதான் நான் சொல்றேன்.
ஓகே, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்க. நீங்க எப்பவுமே வந்து உங்க வாயை வச்சு ஒரு ஸ்பீக்கர் செட்டு பண்ணி ஸ்பீக்கர் இருக்கா இல்லை?
ஆமா ஆமா, இதோ இங்கதான் இருக்கு. காமிங்க இதுதான் என்னோட.
இது வந்து எயிட்டிஸ்ல சம்திங் வந்து
ஆமா ஆமா,
இது வந்து எனக்கு அம்மா வந்து இந்த மாதிரி டான்ஸ் வந்து
இல்லை இல்லை, இது வந்து நான் வந்து சும்மா கையில எப்படின்னா இப்போ ஒரு சில பேர் வந்து ஃபீஸ் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே நான் கட்டாயமாக கேட்க மாட்டேன். சரி, நான் கற்றுக்கும் போது என்னன்னா, இப்போ ஒரு சில பேர் ஒரு நூறுரூபா இரநூறுபா கேட்பாங்க. ஸோ அந்த மாரி காசை வச்சு சேவ் பண்ணி வச்சு வாங்கினது தான் இந்த ஸ்பீக்கரு. ஸோ நான் இம்ப்ரூவ் ஆனது காரணம் இந்த ஸ்பீக்கர் தான். ஏன்னா அந்த பாட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பாட்டுன்னு ஒரு விஷயம் இருந்தால் தான் டான்ஸ் ஆட முடியும். ஸோ அப்படிங்கும் போது நான் இந்த ஸ்பீக்கர் வச்சு தான் எனக்கு டெவலப் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். நான் தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நிறைய விஷயம் எனக்கு தோணும், இப்படி பண்ணணும்னா அப்படி பண்ணணும். ஏன்னா எல்லாரும் பார்த்தையும் நான் காப்பி பண்ண மாட்டேன். என்னோட ஒரிஜினாலிட்டி கொண்டு வருவேன். அதேமாரி டிஃப்ரெண்ட் யாரை பார்த்தும் ஃபாலோ பண்ண வேணாம். நம்மளுக்குள்ள ஒரு அடையாளத்தை இருக்குது. நம்ம அம்மா அப்பா வந்து கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதனால நம்ம தனித்துவமா தெரிஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கும். என் பிள்ளை வந்து ஆடுறான், என் பசங்க இப்படி கத்துக்கிறாங்கன்னு ஒரு தனித்துவமா இருக்கிறதுக்கு தான் நான் இங்க நான் வாங்கினேன். ஏன்னா எல்லாருமே எல்லாரும் இருக்கு, கையில காசு இருக்கும், வாங்கிடுவாங்க. நமக்கு தான் வந்து இருக்கிற காசை வச்சு தான் வந்து வாங்கணும். அதனால தான் எனக்கு வாங்கினேன். அது இல்லாம என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நான் தெளிவாக காமிக்கணும்.
ஸோ அதனால தான் நான் ஃப்ராங்காக வந்து Zee Tamil சொன்னது காரணமும் இதுதான். என்னை வளர்த்ததே இதுதான். நான் எதனால சொன்னேன்னா, டான்ஸ் ஆடுறதுக்கு மெயின் அந்த பாட்டு தான். அந்த பாட்டு இல்லைன்னு நானும் ஆட முடியாது, இவங்களாம் ஆட முடியாது. காரணம் வந்து இந்த இசைனால தான் ஒரு நடனம் ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும். ஸோ அதுதான் நான் முழுக்க முழுக்க பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஸ்பீக்கர் வந்து ரெண்டு மூணு பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்பீக்கர் வாங்கி கொடுத்தாங்க, பெரிய ஸ்பீக்கர். ஆனால் இது வந்து நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என்னோட ஃபர்ஸ்ட் விஷயமே இதுதான். ஸோ இதுல இருந்து தான் ஆரம்பிச்சது.
அதனால
அதனால இதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே பழசை மறக்க மாட்டேன். ஏன்னா பழசுல இருந்து தான் வந்திருக்கேன். அதனால என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்த குருவும் சரி, எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸுங்களும் சரி, எனக்கு வர பசங்களும் சரி, நான் என்னைக்கும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ நான் எந்த லெவலுக்கு போறேனோ அந்த லெவலுக்கு வந்து என் பசங்களை கொண்டு வந்து நிற்க வைப்பேன். சரி,
காலேஜ் லைஃப் விட இந்த லைஃப் உங்களுக்கு ரொம்ப
ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இல்லாம எனக்கு பிடிச்ச விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்க்கையில வந்து இந்த படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. பட் வந்து வேலை வந்து இன்னைக்கான காலத்துக்கு வந்து ஓடணும். பட் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது எல்லாருமே ஒரு தொழில் கத்துக்கணும். ஆஹ் அது இல்லாம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ அந்த தனித்துவமா இருக்கணும்னு தேடும் போது இந்த தேடுவாங்க.